Hi friends, welcome back to Arivom Astro. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அனுமனுக்கு பிடித்த மூன்று ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அனுமன் என்று சொன்னதுமே நம் நினைவிற்கு வருவது ராமாயணம். ராமர் போரில் வெற்றி பெற துணையாக இருந்தவர் அனுமன். அந்த ஈசனின் ஒரு அம்சம்தான் இந்த ஹனுமன். ஆஞ்சநேயர் என்றால் நினைவுக்கு வரக்கூடிய இன்னொரு விஷயம் வீரம், தைரியம், தன்னம்பிக்கை, பக்தி, மன உறுதி, ராமபக்தன். அனுமனை வழிபாடு செய்பவர்களுக்கு தோல்வி கிடையாது. இது மட்டுமா, நவ கிரகங்களால் எந்த பாதிப்புகளும் உங்களை நெருங்கக்கூடாது என்றால் நீங்கள் அனுமன் வழிபாட்டை செய்ய வேண்டும். குறிப்பாக சனி பகவான் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது என்றால் நீங்கள் அனுமனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியங்கள் கூட உங்களை எதுவுமே செய்ய முடியாது. இத்தனை சிறப்பு அம்சங்களையும் கொண்ட அந்த அனுமனுக்கே பிடித்த மூன்று ராசிகள் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த வீடியோவில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்று முழுவதுமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். யார் ஹனுமனை வழிபாடு செய்தாலும் கைமேல் பலன் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று ராசிகள் அனுமன் வழிபாடு செய்வதன் மூலம் கோடான கோடி பலனை பெறலாம் என்று சொல்கிறது ஜோதிடம். அந்த அதிர்ஷ்டசாலி பட்டியலில் நீங்கள் இருக்கிறீர்களா என்று வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் கடகம். அனுமனுக்கு பிடித்த ராசி கடகம். ராசி பட்டியலிலேயே இருப்பது கடக ராசிக்காரர்கள் தான் முதலில். நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். ஏன் தெரியுமா? அனுமனுக்கு ரொம்பவும் பிடித்த ராமர் பிறந்த ராசி கடகராசி, புனர்பூசம் நட்சத்திரம். இதனால் கடகராசிக்காரர்களுக்கு ஹனுமனின் பரிபூரண அருள் கிடைக்கும். அந்த ராமரின் பரிபூரண அருளும் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் எதையும் தாங்கும் மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அதிலிருந்து வெளிவந்து போராடி வாழ்க்கையை வெற்றி பாதையை நோக்கி நடத்தி செல்வார்கள். கல்வி, கேள்வி, செல்வங்களில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் இந்த சிறப்பு அம்சங்கள் எல்லாம் உங்களிடம் இருக்கிறதா என்று சோதித்து பாருங்கள். இன்று முதல் அனுமனை வழிபட மறக்காதீர்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஸ்ரீராம ஜெயம் அல்லது ஜெய் ஆஞ்சநேயா என்ற நாமத்தை சொல்லுங்கள். அடுத்ததாக சிம்மம். அனுமனுக்கு பிடித்த ராசி பட்டியலில் இருக்கக்கூடிய அடுத்த ராசி சிம்ம ராசி. கோவக்கார ராசி, பலசாலியான ராசி இந்த சிம்ம ராசி. இந்த ராசியை எதற்காக அனுமனுக்கு ரொம்ப பிடிக்கும்? சீதாதேவி பிறந்த ராசி சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம். ராமரை அனுமனுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சீதா தேவியையும் பிடிக்கும். அனுமன் ஒரு முறை தன்னுடைய இருதயத்தை பிளந்து காட்டும் போது கூட அவருடைய இதயத்திற்குள் ராமரும் சீதா தேவியும் ஒன்றாகத்தான் காட்சி கொடுத்தார்கள். இதுவும் நாம் எல்லோருக்குமே தெரியும். சீதாதேவி அனுமனை தன்னுடைய குழந்தையாகத்தான் பார்த்தாள். சீதாதேவி அனுமனை மகனே மகனே என்றுதான் அழைப்பார்கள் என்பதுமே ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே தைரியமாக துணிச்சலாக செயல்படுவார்கள். அதே போல சிம்ம ராசிக்காரர்களுமே யாருக்குமே கட்டுப்பட மாட்டார்கள். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் ஹனுமனது நாமத்தை தினமும் ஒரு முறையேனும் சொல்லுங்கள். ராமரையும் சீதாதேவியும் நீங்கள் ஒரு சேர வணங்குங்கள். உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். தினம் தினம் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் முழுமையாக அனுமனின் அனுகிரகத்தை பெற்றவர்கள். ஏன் தெரியுமா? இது நம்மில் பல பேருக்கு தெரியும். அனுமன் பிறந்த நட்சத்திரமே தனுசு ராசி மூல நட்சத்திரம்தான். இந்த நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேர் நிறைய குறை சொல்லுவார்கள். ஆனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிஜமாகவே அதிர்ஷ்டசாலிகள் தான். இவர்கள் கல்வி, கேள்வி, செல்வங்களில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுமே யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள். அடுத்தவர்கள் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள். இவர்கள் பாசத்திற்கு கட்டுப்படுவார்கள். இவர்களை நம்பி யாரேனும் வந்தால் அவ்வளவு எளிதில் கைவிட மாட்டார்கள். இத்தனை சிறப்பு அம்சங்களும் கொண்ட நீங்கள் தினமும் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கை எங்கோ சென்றுவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.